ஒரு நல்ல வாக்காளரின் கடமை சிறந்த தலைவரை தேர்வு செய்வது. ஒரு ஜனநாயக சமூகத்தில் ஒவ்வொரு வாக்காளரும் ஒரு சக்தி வாய்ந்த பங்கு வகிக்கிறார்கள். தங்கள் சமூகங்களின் மற்றும் நாட்டின் எதிர்காலத்தை உருவாக்கவுள்ள தலைவர்களை தேர்வு செய்வது. ஆனால் ஆழமான யோசனை இல்லாமல் வாக்களிப்பது மக்களின் நலன்களை மனதில் கொள்ளாத தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்குச் செல்லலாம். வாக்காளர்கள் தங்கள் குடியுரிமை கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்றால் வேட்பாளர்கள் யார் மற்றும் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துவதில் என்ன என்பது எந்த வாக்காளருக்கும் தெரிந்து கொள்ளுதல் மிகவும் முக்கியம். பொதுவாக அரசியல் பிரச்சாரங்கள் ஒரு வேட்பாளர் அல்லது அவர்களின் கட்சியின் நல்ல பண்புகளை மட்டுமே வெளிப்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் ஒரு பொறுப்புள்ள வாக்காளர் சுலோக விழிப்புகளில் தங்கியிருக்காமல் ஒவ்வொரு வேட்பாளரின் பின்னணி, சாதனை, கொள்கைகள் மற்றும் அவர்கள் வழங்கும் ஒட்டுமொத்த பார்வையை ஆராய்கிறார். இந்த ஆராய்ச்சி தவறான தகவலால் பாதிக்கப்படாமல் உண்மை மற்றும் ஆதாரங்களின் அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்க வாக்காளர்களுக்கு உதவுகிறது. ஒரு வேட்பாளரின் கட்சியை பற்றி ஆராய்வது சமமாகவே முக்கியம். ஒரு கட்சியின் மதிப்புகள் மற்றும் கொள்கைகள் ஒரு தலைவரின் ஆட்சி பாணியை மிகப்பெரிய அளவில் அமைத்துக் கொண்டிருக்கும். அதில் சுகாதாரம், கல்வி, பொருளாதார கொள்கை மற்றும் குடியுரிமை போன்றவை அடங்கும். கட்சியின் நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு ஒரு வேட்பாளர் தனக்குச் சேர்ந்துள்ள கொள்கைகளுக்கு எவ்வளவு அணுகத்தக்கவர் என்பதில் நம்பிக்கை பெறலாம். நல்ல வாக்காளர்களின் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை. செய்ய வேண்டியவை. வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளை முழுமையாக ஆராயுங்கள். அவர்களின் கொள்கைகள், பின்னணி மற்றும் குணாதிசயத்தை புரிந்து கொள்ளுங்கள். விவாதங்கள் மற்றும் பேச்சுக்களில் ஈடுபடுங்கள். இதனால் பல்வேறு கருத்துக்களை அறிந்து கொண்டு உங்கள் புரிதலை ஆழப்படுத்துங்கள். கொள்கைகளை பகுத்தறிவுடன் ஆராயுங்கள். குறிப்பாக சுகாதாரம், பொருளாதாரம் மற்றும் மனித உரிமைகள் போன்ற தலைப்புகளில். நம்பகமான செய்தி மூலங்களிலிருந்து சமீபத்திய வளர்ச்சிகளை கற்றுக்கொள்ளுங்கள். இது வேட்பாளர்கள் உண்மையான சவால்களுக்கு எப்படி பதிலளிக்கிறார்கள் என்பதில் அறிய உதவும். உங்கள் மதிப்புகளை சிந்தியுங்கள் மற்றும் ஒவ்வொரு வேட்பாளரும் உங்கள் எதிர்கால கற்பனைக்கு எப்படி ஒத்துப்போகிறார்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள்.